தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் தேவன் உங்களோட ஒரு வார்த்தையின் மூலமா பேச போகிறார். சங்கீதம் 9:14 வசனம். தேவரீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் எனக்கு வரும் துன்பத்தை நோக்கி பாரும். இன்னைக்கு தேவன் இந்த வார்த்தையின் மூலமா உங்க கூட என்ன பேச போகிறார் அப்படின்னா, உங்களுடைய துன்பத்தை நோக்கி பார்ப்பேன் அப்படிங்கிறாரு. இந்த வேத வசனத்துல நம்ம தாவீதை பத்தி பார்க்கிறோம். தாவீதோட நிலைமை எப்படி இருக்குன்னா, ரொம்ப நெருக்கமான நிலைமையில காணப்படுகிறான். அவனுடைய சுற்றி அவனுடைய எதிரிகள் சூழ்ந்திருக்கும் பொழுது அவனுடைய மனவேதனை யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறான். சமாதானத்தை இழந்த நிலைமையில இருக்கும் பொழுது அவனுடைய உறவினர்களையோ அவனுடைய நண்பர்களையோ இல்லை அவனுடைய பெற்றோர்களையோ அவன் தேடலை, அவன் ஆண்டவரை மட்டும்தான் தேடினான். ஆண்டவர்கிட்ட சொல்றான், எனக்கு வரும் துன்பத்தை நீங்க நோக்கி பாருங்க அப்படின்னு. அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது ஆண்டவருடைய துன்பத்தையெல்லாம் நீக்கி அவனுக்கு ஒரு சமாதானத்தை தருகிறாரு. இன்னைக்கும் நிறைய பேர் தாவீதோட வாழ்க்கையில இருக்கிற நெருக்கமான சூழ்நிலை போல உங்களுடைய வாழ்க்கையில நெருக்கமாக காணப்படுகிறதா? உங்களுடைய மனவேதனை யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, நமக்காக ஆண்டவர் எப்பொழுதுமே இருக்கிறாரு. உங்களுடைய வேதனைகளெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க. தாவீதோட வேதனையை மாற்றி அவனுக்கு சமாதானத்தை தந்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த மனவேதனைகளெல்லாம் மாற்றி உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.